கருணை கடலே கந்தா போற்றி. நம்மளுடைய அகப்பயணங்கள்ல இன்னைக்கு கந்தர் அனுபூதியில ஐந்தாவது பாடலான மாயை விலக அப்படிங்கிற பாடல் பார்க்கலாங்க. ஆசை யாரை விட்டது இல்லைங்களா? எட்டாத பழத்திற்கு கொட்டாவி விட்டது போல அப்படின்ட்டு தான் நம்ம எல்லாத்துக்கும் ஆசைப்படுவோம் இல்லையா? ஆசை இல்லாத மனிதர்களே இல்லை. ஆனா ஆசை வைக்க வைக்க தான் என்ன ஆகும்? எக்ஸ்பெக்டேஷன் ஹர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஆசை விட விட ஆனந்தம் வந்து அதிகரிக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய ஆனந்தம் அதிகரிக்க நம்ம யாரை நாடணும்? நம்மளுடைய முருகப்பெருமானை தான் நாடணும். நம்மளுடைய ஆறுமுக கடவுளை எப்படி நாடணும்? மகமாயை கலைந்திட வல்லபிரான் முக ஆறும் ஒளிந்தும் ஒழிந்திலனே, அகமாடை மடந்தையரென்றையரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. இந்த பாடலுக்கு சட்டுன்னு எளிமையான விளக்கம் பார்த்துடலாங்க. மகமாயை கலைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒளிந்தும் ஒழிந்திலனே அப்படின்னா அர்த்தம் என்னங்க? வல்லமை மிக்க பெரிய மாயை எல்லாம், இங்க பெரிய மாயைன்னு குறிப்பிடப்படுவது யாது? வேற என்னங்க, நம்மளுடைய பிறப்பு, நம்மளுடைய காமம் எல்லாம் தான். அத நீக்க வல்லவராகிய யாரு? நம்மளுடைய எம்பிரான் முருகன் தாங்க. இத்தகைய பெரிய மாயை எல்லாம் நீக்க வல்லவர் வந்து நம்மளுடைய முருகபிரான் தான். நான் ஆறுமுகம் ஆறுமுகம்னு பல மறு பாடுறேன், ஆனாலும் என்ன ஆகுது? இதுல வந்து என்னோட மாயை எல்லாம் வந்து ஒழியவே மாட்டேங்குதே. குறிப்பாக என்னென்ன மாயையெல்லாம் என்னை விட்டு ஒழிய மாட்டேங்குது? அகமாடை மடந்தையரென்றையரும் சகமாயையில் நின்று தயங்குவதே. அகம்னா என்னங்க? வீடு, மண்ணாசை. மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணிற்காசை, மண்தான் முடிவில் ஜெயிக்கிறது அப்படின்ட்டு நம்மளோட பாட்டே இருக்கு இல்லைங்களா? சோ மண்ணாசை இருக்கு. அப்புறம் என்ன ஆசை? மாடைனா செல்வம். நம்ம கிட்ட இருக்க செல்வம் போதும் அப்படின்ட்டு சொல்லாம செல்வத்திற்காக வந்து ஓடிட்டே இருக்கோம் இல்லைங்களா? சோ அது வந்து செல்வத்திற்கு மேல இருக்கிற நம்மளுடைய மாயை. அடுத்தது மடந்தையர் ஆசை, பெண்கள் ஆசை அப்படின்ட்டு தான். சோ அகம், மாடை, மடந்தையர், இந்த ஆசைக்குள்ளேயே இந்த மாயைக்குள்ளேயே வந்து இதை வந்து உண்மைன்னு நம்பி, இந்த பொய்யான இவ்வுலக மாயையில வந்து இதை உண்மைன்னு நம்பி நான் வந்து சிக்கி தவிச்சிட்டு இருக்கேனே, என்னதான் பண்றது என்னுடைய முருகனே, என்னுடைய ஆறுமுக கடவுளே. அதனால முருகனே, இனிமேல் நான் சொல்ற ஒவ்வொரு ஆறுமுகமும் என் நாவால மட்டும் இல்ல, என் முழு மனசாலையும் நான் சொல்லுவேன். எவ்வளோ டைம் வேணாலும் சொல்லுவேன், உன்னை வந்து அடையும் வரை. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதம் மலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும் ஏறுமயில் வாகன குஹா சரவணா எனது ஈச என மானமுனதென்று மோதும் ஏழைகள் வியாழ்குளம் இதேதனவி நாவிலுனை ஏவர் புகழ்வான் மறையும் என் சொல்லாதோ. இனிமேலு என்னோட ஆனந்தம் அதிகரிக்க நீ மட்டும்தான் முருகனே பொறுப்பு. மகமாயை களைந்திட வல்லபிரான் முக ஆறும் ஒளிந்தும் ஒழிந்திலனே அகமாடை மடந்தையரென்றையரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.